வணக்கம். இயற்கை வழி வேளாண்மை பாஸ்கர், காரைக்கால். இன்று நம்ம ஒரு மாறுபட்ட வளரு இயல்புகளை கொண்ட ஒரு மரபு நெல் ரகம் பற்றி பார்க்க போகிறோம். இது வட நாட்டினுடைய ஒரு நெல் ரகம். இதனுடைய பெயர் வந்து நம்மளுடைய குறிப்பேட்டில் தான் இருக்குது. இருந்தாலும் இதை பற்றி கொஞ்சம் நம்ம ஒரு குறிப்பாகவும் அதே நேரத்தில் ஒரு பதிவாகவும் இதை எடுத்து வச்சுக்கணுங்கிறதுனால இந்த வீடியோ வாங்க பார்க்கலாம். இந்த நெல் ரகம் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு வகையான மரபு நெல் ரகங்களை நம்மளுடைய நிலத்தில் வந்து பாதுகாத்துட்டு வரோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த மரபு நெல் ரகம் வந்து ஒரே ஒரு கொத்து தான். இந்த ஒரு கொத்து மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. இந்த ஒரே ஒரு நெல் தான் இதில் முளைச்சிருந்தது. அந்த ஒரு நெல்லை நம்ம எடுத்து வச்சோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து தூர்களோட இங்கே நம்ம பயிராக இருக்கிறத பார்க்கலாம். பெரும்பாலான நெல் ரகங்களுடைய அந்த தண்டு அந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். பெரும்பாலும் பச்சையாக இருக்கும். அந்த ரகங்கள் வந்து பச்சையாக இருக்குது. இந்த இந்த ரகத்துக்கு வந்து மஞ்சள், இந்த ரகத்துக்கு மஞ்சளாக இருக்குது. இந்த ரகத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஆந்தோசைனின் பிக்மெண்டோட ஒரு ஊதா நிறத்தில் இருக்குது. ஊதா லைனிங், ஆந்தோசைனின் வந்து லைனிங்கோடு இருக்குது. அதுக்கு பிறகு இருக்கிற ரகத்துலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ஆந்தோசைனின் பிக்மெண்ட்டு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கோட தான் இருக்குது. ஆனால் இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம் நல்லா உங்களுக்கு இதனுடைய தண்டு வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்குது. இதனுடைய மூட்டுகள் ஒவ்வொரு மூ மூட்டுக்கும் அப்புறமும் இது வந்து வளைஞ்சி நெளிஞ்சி வந்திருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே கீழே ஒரு வளைவு இருக்கும் முதல் மூட்டில். அடுத்த மூட்டு பாருங்கள், ரெண்டாவது இடம் கணு, அந்த கணுவில் வந்து திருப்பி ஒரு வளைவு. இதில் பார்த்திங்கன்னா தெரியும் ஒவ்வொரு கணுவுலையும் வளைஞ்சிருக்கு. அந்த இது வந்து ஒரு கேரக்டர், வித்தியாசமான கேரக்டரு. இங்கே பாருங்கள், இந்த ரகத்தினுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்டு எல்லாமே வந்து ஒரே நிறம், தண்டுலாம் ஒரே நிறமாக இருக்குது. கதிர் வர நாட்கள் வந்து ஒரே நாளில் தான் இருக்குது. அதோடு இல்லாமல் இந்த கண்ணாடி இலை அப்படின்னு சொல்கிறதும் கிட்டத்தட்ட ஒரே அமைவிடத்தில் தான் இருக்குது. ஆனால் கதிரை பார்த்தீங்களா, ஒரு கதிர் பச்சையாகவும் இந்த இந்த கதிர் பாருங்கள் பச்சையாகவும் இந்த கதிர் வெள்ளையாகவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பாதி கதிர்கள் வந்து பச்சை நிறத்தோடும் பாதி கதிர்கள் வந்து வெள்ளை நிறத்தோடும் இருக்குது இல்லையா. இது வந்து ஒரு வியப்பான, மிக மிக ஒரு வியப்பான ஒரு நெல் ரகமாக இதை நான் பார்க்குறேன். இந்த ஆண்டு தான் இது என்கிட்ட வடநாட்டிலேருந்து வந்திருக்கு. இது வந்து பயிர் வந்து நம்ம குறிப்பேட்டில் தான் இருக்குது. நான் இப்போ நோட்டு எடுத்துகிட்டு வரல, இந்த வீடியோ பதிவு பண்ணுறப்ப அந்த நோட்டை எடுத்துகிட்டு வரல. இதை பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு பிரமிப்பை வந்து எனக்குள்ளே கொண்டு வந்தது. ஏன்னா ஒரு ஐம்பது சதவீதமான கதிர்கள் வந்து கருப்பாகவும் ஒரு ஐம்பது சதவீத கதிர்கள் வந்து பச்சையாகவும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல்லோட முனையில் அந்த முனையை வந்து ஆப்பிக்குலஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நெல்லோட முனையில் பார்த்திங்களா ஆப்பிக்குலஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஆப்பிக்குலஸ்ன்றதுக்கு எல்லாமே ரெண்டுக்கும் அதே நிறம், அந்த காப்பி நிறத்தில் தான் இருக்குது, கருப்பு நிறமாக இருக்குது. அது காப்பி நிறம்னு வச்சுக்கலாம். ப்ரௌன், நல்லா ப்ரௌன், அடர் ப்ரௌனாக இருக்குது. நெல்லோட அளவு சைஸ் எல்லாமே ஒன்றா இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா நெல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதிர் பச்சையாகவும் ஒரு கதிர் வந்து வெள்ளையாகவும் இருக்குது. இது இன்னும் நல்ல மெச்சூரிட்டி ஆகணும், அதாவது இன்னும் முத்தணும். கதிர் வந்து நெல் இப்போ தான் பால் பிடிக்கிற தருவாயில் இருக்குது. முழுமையாக முத்தி இந்த கதிர்கள் என் எந்த மாதிரியாக நெல்மணிகளாக உருவெடுக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம வந்து பார்க்கணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு ரகம். ஆனால் இது நான் என்ன நினச்சேன்னா ரெண்டு விதமான நெல்லை வந்து க ரெண்டு விதமான நெல்லை நம்ம கலந்து நட்டுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து இங்கே கருப்பாக இருக்கிற நெல் கதிரோட அந்த தண்டினுடைய நிறமும் அதனுடைய அந்த கணுவில் வளைவு, அது அந்த கேரக்டரு, அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கண்ணாடி இலை, கண்ணாடி இலையிலேருந்து அந்த கதிர் பிரியக்கூடிய நிலை, இது எல்லாமே மற்ற கேரக்டர்ஸ் எல்லாமே ஒத்து போகுது. பெரும்பாலான கேரக்டர்ஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நமக்கு ஒத்து போகக்கூடிய தன்மையோடு இருக்குது. கணுக்கல்ல இருக்கக்கூடிய நிறம், கணுக்களுக்கு கணு கணுவினுடைய நிறம், கணுவுடைய மேல் கீழ் இருக்கக்கூடிய நிறம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட முழுமையான ஒரு ஒத்து போகக்கூடிய தன்மையில் தான் இருக்குது. நம்ம இன்னும் பார்க்க வேண்டியது அரிசியோட நீள அகலம், அதுக்கப்புறம் அரிசியினுடைய எடை, இதை தான் இதை மட்டும்தான் பார்க்கணும். நிறத்தை பார்க்கணும், அரிசியோட நிற நிறத்தை பார்க்கணும். நெல்மணி எல்லாமே ரெண்டு டைப்பாக இருக்குது. ஆனால் அரிசியோட நிறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஒரு வித்தியாசமான கேரக்டரோட இந்த நெல் ரகம் அமைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு, மிகப்பெரிய ஒரு அதிசயம். இதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.